மிஸ்டர் கோவிந்தன், உங்க திறமையை காட்டி கன்ஃபர்ட் ஐபிஎஸ் ஆபீசரா ப்ரொமோஷன் ஆகி இன்னைக்கு இங்க வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க. உங்க மேலதிகாரி என்ற முறையில உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Thank you sir.
கழிப்பா எப்படி
சீக்கிரம் பூஜையை முடிங்க. புதிய ஏசி வர போறாரு.
அவனுக்கும் தண்ணி தடுச்சிருவேன்.
என்னையா இதெல்லாம்?
இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பேய் இருக்கு, அதை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். தப்புலியா?
ஏய், என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல பூஜாரி மடமா?
என் மந்திரத்தையே கேவலப்படுத்தி.
போலீஸ்காரங்களுக்கு ஏற்கனவே என்ன மரியாதை இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த லட்சணத்துல பேய் ஓட்டுற பிசாசு ஓட்டுறது இது என்ன பைத்தியக்காரத்தனமான விஷயம்? இந்த ஏரியாவுல எக்கச்சக்கமான கேஸ் பெண்டிங்ல இருக்குன்னு கேள்விப்பட்டேன். முதல்ல நீங்க அதை போய் முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. போங்கயா.
வாடி.
ஓஹோ, நீதான் புதுசா வந்த போலீஸ் ஆபீசரா? வாயா, மப்டியில வந்திருந்தா பண்ணிருக்கலாம்.
பாருமா, இன்னையோட உன் கடை ஏற கட்டிடு.
பாத்தியா, புதுசா வர்ற போலீஸ் ஆபீசர் எல்லாம் இப்படித்தான். உனக்கு வர வேண்டிய மாமூலு வீட்டுக்கே வந்து சேரும்.
ஏய் காத்தாய், வண்டியில ஏறு.
நான் தைரியம் உனக்கு. என் புருஷனுக்கு அப்பால என் பேரை சொன்ன மொத ஆள் நீதான். உன்ன மாதிரி எத்தனை சோக்கு சக்கா நான் பாத்திருப்பேன்.
ஏய், இது சோக்கு சொக்கா இல்ல, காக்கி சொக்கா.
என்ன தில்லு இருந்தா என் மேல கை வைப்ப நீ?
ஆமா.
புது ஆளுன்னு நினைக்கிறான், அதான் அந்த மாதிரி நடந்துக்கிறான். அம்மா பணத்தை பத்தி தெரியாது உங்களுக்கு.
தூக்கி போடுங்க அவளை. கான்ஸ்டபிள் வண்டி எடு.
என் மேல கை வச்சல, உன்னை என்ன பண்ற பாரு. நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள நான் யாருன்னு உனக்கு தெரியும்டா பேமானே. என்னடா போசுக்கிற? என்னை பத்தி தெரியாது உனக்கு. ஏன்னா என் கையில ராங் வச்சுக்காத சொல்லிட்டு. ஆமா, டேய், என் பட்டையில இருந்து பணம் வராதான்னு பாத்துட்டு இருந்த நீ இந்த விஷயம் என் மாமா பத்திரிக்கை தெரிஞ்சதே உன் குடல உருவி போலீஸ் ஸ்டேஷன் மாறியா போட்டு வந்துட்டேன்.
Good morning. ஜீப்ல ஏறி ஸ்டேஷனுக்கு போகணும். நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன ஏன் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க? எந்த தப்பும் இனிமே இந்த ஏரியாவில் நடக்க கூடாதுங்கிறதுக்கு தான் நான் உன்னை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறேன். அம்மா, உங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? உன்னை யாருமே தொட முடியாது இல்ல? நீ இருக்கிற தைரியத்துல தான் உங்க அம்மா இந்த ஆட்டம் ஆடுதோ. ஏறு ஜீப்ல,
ஏறா ஜீப்ல. அறியாத கெட்டு வைக்கிறேன்.
என்னடா <laughs> இந்த ஏரியாவுல நீ பெரிய வஸ்தாதுன்னு கேள்விப்பட்டனே. பாடிய ரொம்ப நல்லாவே வச்ச. எனக்கு இந்த மாதிரி பாடினா ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட ஒண்டி கொண்டி சண்டை யாருமே போட முடியாதுங்க. இப்ப உன் கூட நான் ஒண்டி கொண்டி போடலாமான்னு நினைக்கிறேன்.
பக்கிரி, விடாத அவனை அடிச்சு கைமா பண்றாத.
ஓஹோ, நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன்னு தயங்குறியா? கான்ஸ்டபிள், வெளியில போய் கதவை சாத்துங்க.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. பெரியோர்களே, சிறியோர்களே, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் 1900 எப்ப கிடைச்சது? ஹலோ, நான் ஒண்ணு கேட்கிறேன், கரெக்டா பதில் சொல்லணும். எனக்கு பெரிய டவுட், நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் 1987 தானே கிடைச்சது? துப்பும் போதா கிடைச்சது இல்லைங்களே? ஓ, 57 87 ஏதோ ஒரு ஏழுல கிடைச்சது இல்லைங்களா?
சார், நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பெரியவங்க எல்லாரும் துணி இல்லாம கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க சார். அவங்க வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை அனுபவிக்கிற நாம துணியோட அலையக்கூடாது. அதனாலதான் நான் துணி இல்லாம இருக்கேன். நீங்க துணியை போடக்கூடாது, துணியை கலட்டுங்க, கலட்டுங்க.
ஏய் விடுறா என்ன, ஏய் விடுறா விடுறா, ஏய் குடிகார பையல விடுறா. முக்கியமான வேலைக்கு போறா என்ன தடுத்துக்க குடிகார ராஸ்கல்.
இந்த பின் மனமே துணியை போடாதே, ஆடை கட்டக்கூடாது, துணி போடக்கூடாது.
என்ன பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, என்ன காரணம் தெரியலையே.
ஏய் ஜானி, என்னப்பா அதெல்லாம்?
இப்ப இது பேண்ட்.
அது இல்லப்பா, எவ்வளவு பெரிய பத்திரிக்காரங்க குடிக்காம இருக்கும், தண்ணி அடிச்ச மாதிரி தள்ளாடிட்டே போற. அதே குடிச்சிட்டா ரெடியா நடக்க ஆரம்பிச்சிட. முதல்ல இதை குடி, உன் கேரக்டரே தனி.
தனி இல்ல, தண்ணி. மலிவு விலை மது. பாக்கெட்ல போட்டு கொடுத்தது எவ்வளவு வசதியா இருக்கு பாத்தியா? Thank you, thank you my dear friend. ஏய் மோகன், என்னது பட்ட பகல்ல சட்டையை கிழிச்சு அலையறீங்க? பாக்குறவங்க பைத்தியக்காரன் நினைக்க மாட்டாங்க?
சொல்ல மாட்டேனே.
பார்த்து நடந்து.
சிஸ்டர் சௌக்கியமா இருக்கீங்களா? வீட்டுல புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஏன் கோச்சிக்கிறீங்க? எதுவும் தப்பா கேட்டு. ஓ, வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
முகரைய பாரு, பெருசா விசாரிக்க வந்துட்டான்.
பார்த்து போங்கம்மா, அந்த பக்கம் பள்ளம் தோன்றாங்க. நீ ஏன் முறைச்சு பாக்குற?
இன்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ போலீஸ்ல மாட்ட தாண்டா போற.
மாட்டவே மாட்டேன். சிஸ்டர் மறுபடியும் வந்துட்டீங்களா? நீங்களா? ரயில்வே ஸ்டேஷனுக்கா? டிக்கெட் புக் பண்றதுக்கு நான் சார், என்ன விட்டுருங்க சார். இதுக்குள்ள 1000 பிரச்சனை சார்.